வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, சில மருந்தோட ரெஃபர் பண்ணுறேன். இது நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாஸ் மருந்து இருக்குது, அதுக்கப்புறம் மவுண்டோ எனர்ஜி, அப்புறம் கராட்டே. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னாங்க, இது ஒரு மூணு காம்பினேஷன் வந்து நம்ம மருந்து அடிச்சிங்கன்னா ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து புழு தாக்குதலுக்காக நம்ம அடிக்கிறது ஸ்ட்ரிப்ஸு, அது மாதிரி சாறு உறிஞ்சிற பூச்சி, இதுக்கெல்லாம் வந்து நம்ம கேட்கும். இது டபுள் வந்து பார்த்திங்கன்னா, இது டபுள் ப்ளஸ் போரான். இது வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த மூணு மருந்து இருக்குது இல்லைங்களா, கூட இந்த ரெண்டு மருந்து சேர்த்து அடிக்கும்போது ஹையஸ்ட் வந்து ஈல்டு வரும், ஃப்ளவர் நல்லா இருக்கும், ஒயிட்டாக இருக்கும். போரான் அடிக்கும்போது வெயிட் கூட வரும், எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கல்டரு, இசாபின்னு இந்த மூணு மருந்து நீங்கள் சேர்த்து நீங்கள் அடிச்சிங்கன்னா இதில் கல்டர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் ரிசல்ட்டுங்க. ஹையஸ்ட் ஈல்டு நல்லா எடுத்து கொடுக்கும். இசாபின் நல்லா பண்ணி கொடுக்கும். இது இசாபின்ல வந்து சூப்பராக செடிகளுக்கு வந்து ஒர்க் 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 அவுட் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூச்சி மருந்தோட சேர்த்து நீங்கள் அடிங்க, எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்கும். இது potash, Apple company, Indian potash limited company, M O P. இது வந்து மைக்ரோ ஃபுட்டு நம்ம ரெண்டாவது உள்ளது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுவும் டானிக் தான். இது எல்லாமே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடிகளுக்கு வந்து மருந்து அடிக்கும்போது, புழு புழு மருந்து அடிக்கும்போது தனித்தனியாக அடிக்காதீங்க. ஏன்னா தனித்தனியாக நீங்கள் அடிச்சிங்கன்னா நமக்கு வந்து ஒர்க் லோடு ரொம்ப கூடி போகும். நம்ம சொன்ன அந்த மருந்து எல்லா எல்லா கூடவும் சேர்த்து நீங்கள் டபுள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா போரான், இது வந்து ஒரு காம்பினேஷன் பண்ணி அடிங்க ஃபஸ்ட் வீக்கு. செகண்ட் வீக்கு அதே புழு தாக்குதலுக்கு வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இசாபின் இருக்குது பாருங்கள், இசாபின் கல்டர். இது வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா செடிகளோட பூக்கள் பூக்கள் வர்றதுக்கு உண்டான ஒரு டானிக்கு. இதில் வந்து புழு கண்ட்ரோல் ஆகாது, அதை கொஞ்சம் நான் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. இப்போ இந்த மூணு மருந்து இல்லாமல் வேறு மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. டாஸு, மவுண்டோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கராட்டே, இது இல்லாமல் சாப் பவுட்ரு இருக்குது, மவுண்டோ எனர்ஜி இருக்குது, இட்சல் இருக்குது, ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின்னு, கிரேசியா, எக்கலாஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிமோடிஸு, இது மாதிரி நிறைய மருந்து நீங்கள் அடிக்கிட்டே போகலாம். ஆனால் நம்ம செடிகள் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி பிரச்சனைன்ற பாருங்கள். புழு தாக்குதல் அதிகமாக இருக்கா, பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கா, வேர்க்கரையான் அதிகமாக இருக்கா, இலை சுருக்கம் இருக்கா, இல்லை பூ வர மாட்டேங்குதா, இதை பொறுத்து தான் நம்ம மருந்து நம்ம அடிக்கணும். இது எல்லாமே ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னும் போது எல்லா மருந்தையும் வாங்கி மாற்றி மாற்றி அடிங்க. ஏன்னா ஒரு புழுக்கு வந்து நம்ம அடிக்கிற மருந்து என்ன வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா, பூச்சியோட நரம்பு மண்டலம் பாதிக்கும். ஒரு ஒரு மருந்து ஒரு மருந்து செரிமான ம மண்டலத்தை பாதிக்கும். ஒரு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட விடாமல் தடுக்கும். ஏன்னா ஒரு புழு வந்து ஒரு செடிக்குள்ளே போய் பூக்குள்ளே போகுதுன்னா ஃபோர் ஹவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ வந்து ப பூக்குள்ளே போயிட்டு அந்த முட்டை விட்டுரும். முட்டையிட்டு அந்த பூவை வந்து மொத்தமாக தின்று காலி பண்ணுறோம். முழுசாக பூத்த பூவில் போகாது, அந்த அரும்பில் போய் உட்காந்து காலி பண்ணி விட்ரும். அந்த மாதிரி காலி அந்த பூ வந்து நம்ம வந்து மொத்தமாக அழிச்சிட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மீண்டும் மண்ணுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் முட்டையிட்டு மறுபடியும் அது தாய் புழுவாக மாறும், தாய் பூச்சியாக மாறும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா within four hours twenty four ஹவர்ஸில் நடக்க நடந்துடும். நம்ம மருந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை அடிக்கிறோம்? ஆறு நாள் அஞ்சு நாளுக்கு ஒரு தடவை நம்ம மருந்து அடிக்கிறோம். அந்த மருந்து எப்படி எப்படி நம்ம வந்து ஒரு இங்கிலீஷ் மெடிசன் நம்ம இன்டேக் பண்ணுறோமோ, ஒரு ஃபீவருக்கோ இல்லை ஜலதோஷத்துக்கோ, நீங்கள் ஃபீவருக்கு நல்லா நோட் பண்ணி பாருங்கள். மருந்து எடுத்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ஃபீவர் கண்ட்ரோலில் இருக்கும், மறுபடியும் ஃபீவர் வரும், மறுபடியும் டேப்லெட் எடுப்பீங்க, மறுபடியும் அதே மாதிரி தான் இந்த இங்கிலீஷ் மருந்தும். நம்ம அடிக்கும்போது அது பட்டு கரெக்டாக அந்த புழுவில் உட்காந்துருச்சுன்னா மருந்து ம செடி புழு வந்து பூச்சி வந்து செத்து போகும். நம்ம அடிக்கும்போது ஏதாவது ஒன்று ரெண்டு தவறுதலாக விட்டு போனால் கூட ஒரு பூச்சி ஒரு புழு இருபத்தி ரெண்டு முட்டை இட்டு மறுபடியும் அதை வந்து த உற்பத்தி பண்ணும். ஸோ இதனால் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்து அடிக்கும்போது நல்லா தெளிவாக நின்று கொஞ்சம் நிதானமாக அடிங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருந்து அடிச்சு அடிக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு வந்து சாஃப்ட் கன் அடிக்காதீங்க, பேட்டரி ஸ்ப்ரே அடிக்காதீங்க. நம்ம வந்து பவர் ஸ்ப்ரேல அடிங்க. அப்போ தான் அந்த மருந்து வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே தண்ணி மாதிரி வந்து காற்றுல ஸ்ப்ரே ஆகும். நம்ம பேட்டரி ஸ்ப்ரேல பண்ணும்போது மருந்து மருந்து வந்து ஒழுகும்போது அந்த மண்ணில் போய் அதுவே வந்து நம்ம வந்து ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும். மண் வந்து கொஞ்சம் சத்து குறைபாடாக பண்ணிவிடும். அதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் கொஞ்சம் கிளியராக வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் மருந்து பண்ணுங்கள். ஏன்னா பூ வரமாட்டேங்குது அப்படின்னு நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி இவ்வளோ எக்ஸசைஸ்லாம் நம்ம பண்ணணும். இது வந்து இயற்கை முறையில் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இது வந்து நம்ம எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஃபெர்டிலைசர் முறையில் தான், செயற்கை தான் பண்ணுறோம் நம்ம எல்லாமே வாங்கி இந்த மருந்தெல்லாம் வாங்கி அப்போ தான் ப்ரொடக்ஷன் கொண்டு வர கொண்டு வர முடியுன்றாங்க. பட் ஒரு யூரியா வந்து நம்ம மண்ணில் போட்டால் அந்த மண் வந்து எந்த அளவுக்கு கெட்டு போகுங்கிறது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், விவசாய பெருமக்களாகிய நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சது. ஆனால் அதே மீறி நம்ம வந்து யூரியா போடணும். ஏன்னா நம்ம அந்த யூரியா போட்ட ஃபேக்டாம்பாஸு அப்புறம் ஆல் சிக்ஸ்டீன் இதெல்லாம் போட்டோன்னா டக்குன்னு வேலை செய்யும், பூ எடுத்து கொடுக்கும், டப்புன்னு வந்து பூ அதிகமாக வரும், செடி வளர்ந்துருன்றதுனால தான். பட் அதுவும் ஒரு கணக்கு வச்சுக்கிட்டா கூட நம்ம கொஞ்சம் ஆர்கானிக்காக கொஞ்சம் சேர்த்து பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லது அப்படிங்கிறது வந்து என்னோடய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். மக்கள் வந்து பண்ணால் பண்ணாது. இப்போ நான் பாருங்கள், இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, எனக்கு வந்து ஆட்டு எருவு வந்து க கொண்டு வந்து லாஸ்ட் டைம் கொண்டு வந்து இறக்கணும், ஸ்டாக் காலி ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் கொண்டு வந்து நாங்கள் ஸ்டாக் பண்ணுறோங்க. நிறையா எங்களுக்கு பக்கம்லாம் ஆட்டு எருவெல்லாம் கிடைக்குது எங்களுக்கு. இந்த மாதிரி வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டன் பக்கமாக நான் வந்து ஆட்டு எருவு அடித்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சு தான் நம்ம இப்போது செடிகள் வந்து நம்ம போட போகிறோம். போட்டுட்டு இது ஆர்கானிக்கில் மட்டும் பண்ணால் பூ வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. இமிடியேட்டெல்லாம் வராது. நாள்பட நாள்பட அதனுடைய எஃபர்ட் நல்லா இருக்கும்போது அந்த பூ நமக்கு வந்து கொஞ்சம் நாள் ஆகி தான் அது நம்ம வந்து நல்லா ஒரு ரிசல்ட் தரும். நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கானிக்காகவும் ஆட்டு எருவும் போட போகிறேன். அப்புறம் போட்டுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் உரத்தை வந்து நம்ம போடுற அளவில் ஒரு முன் ஒரு முந்நூறு கிலோ மொத்தமாக நம்ம போடுறோன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிலோவாக போட போகிறேன். பாதியாக குறைச்சிக்க போகிறேன். எனக்கு காஸ்ட் வைஸும் எனக்கு வந்து நல்ல லாபம். ரெண்டாவது நம்ம மண்ணை வந்து வளமான மண்ணாக வச்சுணுங்கிறது என்னுடைய ஒரு நீண்ட நாள் ஆசை. அதனால் எந்த நான் தோட்டத்துக்கும், குறிப்பாக காய்கறி தோட்டத்துக்கு, முக இது முருங்கை தோட்டத்துக்கு இது நான் வந்து எப்போயுமே உரத்துக்கு நான் போக போக மாட்டேன். நிறையா கொண்டு வந்து நான் அடித்து வச்சுருந்தேங்க. அது இப்போ எல்லாமே ஸ்டாக் காலி ஆகிடுச்சிங்க. ஒரு அரை வண்டி தான் இருந்தது. அதனால் இப்போ மறுபடியும் கொண்டு வந்து நான் ஸ்டாக் பண்ணிகிட்ருக்குங்க. இதை வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் போகுமோ போட்டோன்றதுனால இது பண்ணியிருக்கேன். இன்னொரு தோட்டம் ஃபுல்லாக தேக்கு மரம் தோட்டம் தாங்க. அங்கே வந்து ஒரு நானூறு ஐநூறு தென்னையும் நட போகிறோம். அங்கே வந்து மாட்டு எருவு கிடைக்குதுங்க. அதையும் கொண்டு போயிட்டு அங்கே இறக்கி அதுவும் வந்து இப்போ ப்ராசஸிங் நடந்துகிட்ருக்கு நம்ம தோட்டத்தில். நம்ம தோட்டத்தில் ஏன் இந்த மாதிரி பண்ணுறோன்னா, ஜனவரி இறுதியில் நமக்கு ப்ரொடக்ஷன் வந்து ஃபுல்லாக பீக்கில் ஸ்டார்ட் ஆகிடும். சீசன் வந்துடும் மல்லிக்கு. இருக்கிறது நமக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு மாதம் தான் இருக்குது. நாளையோட வந்து இந்த வருடமே முடிய போகுது. அடுத்த வருடம் வந்து ஜனவரி மாதத்திற்குள்ளே நம்ம வந்து செடிகள் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நம்ம வந்து செடிகளை பூஸ்ட் பண்ணி நம்ம வந்து கொண்டு வந்துடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. காரணம், ஒன்றாந்தேதியிலேருந்து நம்ம வந்து ஜனவரி எண்டுலேருந்து நம்ம ப்ரொடக்ஷன் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணிடணுங்கிறது இந்த தடவை ரொம்ப வந்து ஒரு இதுவாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து சில விஷயங்கள்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக பண்ணுறதுனால கொஞ்சம் ப்ரொடக்ஷன் தாமதமாக தான் வந்தது. இந்த தடவை வந்து எந்த ஒரு சின்ன ஒரு தவறுதலும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கேன். இந்த விஷயத்தில் நமக்கு வந்து குறைஞ்சது ஒரு நாளைக்கு மினிமம் மினிமம் பார்த்தா கூட ஐம்பது கிலோ, அதிகபட்சம் நூறு கிலோன்றது நம்மளோட டாஸ்க்கு, டார்கெட்டு. அது ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம பண்ணுற வழிமுறைகள் அந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னாங்க, இந்த உரம் அந்த உரம்லாம் இல்லை. மல்லியை பொறுத்த வரைக்கும் எல்லா சத்தும் வேணும். ஏழு பிரைமரி கண்டென்ட்டுங்க. அதை நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு பிரைமரி கண்டென்ட்டில் டாப் த்ரீயில் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசு, அதுக்கப்புறமா கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் ஆறு ஆச்சுங்களா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போரானு, ஜிப்ராலிக்கு, இதெல்லாம் நம்ம ஜிங்க்கு, இதெல்லாம் நம்ம போடணுங்க. போட்டால் தான் மல்லி வந்து தூக்கும். இல்லைன்னா மல்லி வந்து நம்ம எதிர்பார்க்குற ப்ரொடக்ஷன் வராது. ஆவரேஜ் ப்ரொடக்ஷன் தான் கொடுக்கும். அதை நம்ம ஒரு அஞ்சு கிலோ, ஒரு முப்பது சென்ட்டில் ஒரு அஞ்சு கிலோ ஏழு கிலோ தான் பறிக்க முடியும். ஆனால் நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம ஊட்டச்சத்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் மல்லி வந்து ப்ரொடக்ஷன் கொடுக்கும். இனிஷியலாக செலவு கூட, பட் அது ஒரு கட்டம் நம்ம தாண்ட தாண்டின பிறகு நமக்கு அது வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டும் சரி, ப்ளஸ் நமக்கு அது ஒரு ஹை ப்ரொடக்ஷன் தரும்போது மாதம் ஒரு மூன்று ஐந்து லட்சம் நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம தாராளமாக ஒரு மாதத்திற்கு வந்து ஒரு இருபதாயிரமோ முப்பதாயிரமோ நம்ம செலவு பண்ணலாங்க, தப்பு இல்லை. ஏன்னா கொஞ்சம் ஆர்கானிக்காக கொஞ்சம் ஃபெர்டிலைசராகவும் ரெண்டுமே சேர்த்து பண்ணுங்கள். நம்ம தோட்டத்தில் நடக்கிற எல்லா விஷயமும் சரி, எனக்கு தெரிந்த எல்லா நுணுக்கங்களும் சரி, எந்த விதமான ஒரு ஒரு ஒளிமறைவு இல்லாமல் தான் நான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேங்க. ஏன்னா நானும் நல்லா இருப்பேன், நீங்களும் நல்லா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய சிறந்த எண்ணம். அதனால் நான் எதுவுமே வந்து நான் வாங்கி தரேன், எனக்கு சொல்லி என்கிட்ட தான் வாங்கணும், அந்த மாதிரி எந்த ஒரு கான்செப்ட் நம்மகிட்ட கிடையாதுங்க. நம்ம மருந்தோட பேரும் அதுக்கு பயன்படுத்துகிற முறையும் நம்ம சொல்கிறோம். நம்ம சொன்ன எல்லா மருந்தும் வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல் சேர்த்துக்குங்க. இசாபின் மட்டும் கொஞ்சம் இருபத்தஞ்சி எம்எல் சேர்த்துக்கலாம். டபுள் எல்லாம் சேர்த்துக்கணும். ஒரு ப ஒரு ஒரு லிட்டருக்கு பத்து லிட்டருக்கு வந்து பதினஞ்சு எம்எல் சேர்த்துக்குங்க. இசாபின் வந்து பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி எம்எல். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு பத்து எம்எல் போதும். அதை அதுக்கு மேலே வேண்டாம். இதில் வந்து நீங்கள் தெளித்து பாருங்கள். அடி உரம் நான் சொன்ன ஃபேக்டம்பஸ்ஸு, ஆல் சிக்ஸ்டீனு, அதுக்கப்புறம் ஜிப்ராலிக், இது சல்ஃபரு, இதெல்லாம் நீங்கள் வாங்கி டிஏபி, யூரியா இதெல்லாம் சேர்த்து வச்சு போடுங்க. பெரிய செடியாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி போடுங்க. அது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிராம் பக்கம் வரும். போட்டு நீங்கள் மண் அணைச்சி நல்லா செடியை பராமரிப்பு பண்ணிங்கன்னா நீர் வளம் ப்ளஸ் இன்றைக்கி தண்ணி நல்லா இருக்கணுங்க. நல்லா காய விட்டிங்கன்னா அதிலே வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல் அதிகமாகிடும். அதனால் இந்த நுணுக்கங்கள்லாம் பார்த்துக்குங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் எனி டைம் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். நான் டைம் கிடைக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு அட்டன் பண்ணி என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சேர்ந்து தான் எல்லாமே சால்வ் பண்ண போகிறோங்க. அதனால் நம்ம சேனல் வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேருக்கு கொண்டு போக முடியுமோ அப்படி சேனலை நம்ம வந்து பூம் பண்ணுங்கள். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போட்டு கூட பெருசாக இன்னும் நம்ம சேனல் வளரலை, பெரிய அளவில் லைக்ஸும் வியூஸ் வரல. இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு திருப்தியாக இருக்குது. Thank you so மச்ங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.